ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். இந்த பாட்டியோட வீடியோ ஃபேஸ்புக்கில் பட்டி தொட்டி எங்கும் காட்டுத்தீ போல பரவிட்டு இருக்குங்க. முக்கியமாக அரசியல் பற்றி பாஜக தலைவர் annamalai அவர்களை பற்றியும் நம்ம பாரத பிரதமர் modi அவர்களை பற்றியும் இவங்க பேசுகிற அரசியல் வேற லெவலில் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மரணிக்கும் தருவாயில், அதாவது இது போல சொல்லக்கூடாது, பல ஆண்டு காலம் இந்த பாட்டி வாழ வேண்டும். ஆனால் கடைசி காலகட்டத்தில் இவங்களுடைய அந்த அரசியல் அறிவு நம்ம தமிழ்நாட்டில் எல்லா மக்களுமே இந்த வீடியோவை பார்க்குற மாதிரி நீங்கள் ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. இந்த பாட்டி பேசுகிற வீடியோவை கண்டிப்பாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.
மாமா
குண்டடம் வந்தாரா? அவர் போய் பாக்குறீங்களா?
நம்ம அவங்க போய் பார்க்க நம்ம போகணுமே.
அவர் வந்துருவாரா? அவர் சொன்னா உங்களை பார்க்க வந்துருவாரு.
அது அம்மா இருக்கும்போது ரொம்ப வயசாகிடுச்சா.
யாரோட அம்மாவுக்கு தான்?
மோடியோட அம்மா.
அம்மாவுக்கா?
மோடியோட அம்மா இறந்துட்டாங்க. இறந்து 3 மாசம் ஆச்சு.
அப்படியா?
நேத்து வந்தாங்களா? எங்க வந்தாங்க modi அவங்க?
இந்த பல்லடம்.
பல்லடம் வந்தாங்களா? குண்டடம் சொன்ன? குண்டடமா? சரி.
இந்த ரோட்ல வரல, அந்த ரோட்ல போயிட்டாங்க.
ஆ ஆ
இந்த ரோட்ல வந்தா உங்களை பார்த்துருப்பாரு.
நான் போயே பார்த்துருப்பேன்.
ஆ ஆ.
நிற்க சொல்லி.
நீ நிக்க சொன்னா நிப்பாங்களா?
ஏன் நிற்க மாட்டாங்க?
என்னன்னு போய் சொல்லுவ நிக்க சொல்லி?
சாமி நின்னுயா தங்க உன்னை நான் பார்த்துக்கிறேன்
ஆ ஆ. பார்த்தா போதுமா?
போதும் அப்படின்னு வேணும்.
ஆ.
ஒரு ஆட்சிக்கு வந்தா நல்லது செய்வாரா modi? modi எல்லாத்துக்கும் கொடுப்பாரா? நல்லா ஆட்சி செய்வாரா?
எல்லாத்துக்கும் கொடுத்தா எனக்கு அத்தை கணக்கு கொடுக்க வேண்டாம்.
ம்.
ஊர் கிணத்தையே தாங்கி தர்ற வேலை அத்தை அரிசி அது கணக்கு கொடுக்க வேண்டாம்.
வாய் குளறிடுச்சு அப்பாவா குளறி.
அச்சடிச்சா கணக்கு கொடுக்கணுமா?
அது இல்லை, நம்ம வச்சுக்கலாம்.
ஆ ஆ. modi கண்ணுல பார்த்தா போதும்னா அப்படி உனக்கு பிடிக்குமாத்தா?
எனக்கு அப்படி இருக்கிற கண்ணில் பார்க்கறதில்ல.
ம்
அவங்க எல்லாம் ஒரு அம்மா போயிடுச்சா,
ம்
அவங்க அம்மா இன்னும் தொட்டு கும்பிட்டு தான் போவாங்க.
ம் ம்.
அம்மா
பாத்தியா, அவர் அவங்க அம்மா தொட்டு கும்பிட்டு போவாராம்.
அப்ப நேத்து நீ சொல்லி இருந்தனா கூட்டிட்டு போயிருப்பாங்கல்ல வந்து உன்னைய, நானும் modi அவங்கள பார்க்க போறேன்னு.
ஆள் சொல்லிச்சு நமக்கு ஒரு பத்து ஆள் வந்திருந்தா சொல்லியிருக்கேன்.
ஆ ஆ ஆ
அதுக்கு என்னங்க மாமன் இருந்தாரு, போய் பார்த்தோம்.
ஆ ஆ.
அப்ப இப்ப ஓட்டு இன்னி 40 நாள்ல வருது, யாருக்கு போடுவ?
ஆ?
ஓட்டு இன்னி எலெக்ஷன் வருது 40 நாள்ல.
அவருக்கு.
அவருக்கா? சரி சரி சரி.
சொன்னாலும் அவருக்கு தான், சொல்லாட்டி அவருக்கு தான். அது சாயலே பொங்கிட்டேன்.
என்னது?
வரீங்க வரமாட்டேன்.
யாரு?
ஸ்டாலின்.
சாயல்.
ஸ்டாலினா? ஸ்டாலின் தான் இப்ப முதல்வரா இருக்கிறாங்க.
ஆ.
ஆ.
அவரா அவரா எல்லாம் ஆற்றுல போய் குளத்துல போய்.
ம்.